புதுவை சிவம் என்னும் புதுச்சேரி சண்முக வேலாயுத சிவப்பிரகாசம் அவர்கள் கவிஞர், இதழாளர், நாடக ஆசிரியர், அரசியல்வாணர், சமூகச் சீர்திருத்தக்காரர், பள்ளி ஆசிரியர், பதிப்பாளர், சொற்பொழிவாளர், கட்டுரையாளர் என பன்முகத் திறமை கொண்டவர். புதுவை சிவம் அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தில் முத்தியாலுபேட்டையில் வாழ்ந்த வேலாயுதம் விசாலாட்சி இணையரின் தலைமகனாக 1908 அக்டோபர் 23ஆம் நாள் பிறந்தார். புதுவை சிவம் அவர்கள் திண்ணை பள்ளியில் தொடக்கக் கல்வியையும் உயர்நிலைப் பள்ளியில் பிரெஞ்சும் தமிழும் பயின்றார். இவருக்கு 1926ஆம் ஆண்டில் பாவேந்தர் பாரதிதாசன் அறிமுகம் கிடைத்தது. அவரிடம் தமிழ் யாப்பு இலக்கணங்களைக் கற்று கவிதைகள் எழுதத் தொடங்கினார். 1926ஆம் ஆண்டு புதுச்சேரிக்கு ஈ.வே. ரா. தந்தை பெரியார் அவர்கள் வருகை தந்து உரையாற்றினார். அவ்வுரையால் ஈர்க்கப்பட்ட புதுவை சிவம் பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தில் இணைந்தார். 1945ஆம் ஆண்டு சூலை 22ஆம் நாள் பெரியார், கான. அண்ணாதுரை, பட்டுக்கோட்டை அழகிரி ஆகியோரை அழைத்து புதுவையில் திராவிடர் கழகத்தை தொடங்கினார். பின்னர் அக்கழகத்தின் செயலாளரானார். சுயமரியாதை இயக்கத்தில் இணைந்து தீவிரமாக இயங்கத் தொடங்கிய சிவம் அவ்வியக்கக் கொள்கைகளை பரப்புவதற்காக 1930ஆம் ஆண்டில் பாரதிதாசனால் தொடங்கப்பட்ட புதுவை முரசு இதழின் பதிப்பாசிரியராக பணியாற்றினார். இவ்விதழில் புதுவை சிவம், பாரதிதாசன், குத்தூசி குருசாமி உள்ளிட்ட பலரும் கட்டுரை, கவிதை, கதை ஆகியவற்றை எழுதினர். அதில் புதுவை சிவம் கிறித்துவ துறவிகளைப் பற்றி கட்டுரை எழுதினார். பொதுவுடைமை இயக்கத்தவரான வ. சுப்பையாவுடனும் நெருங்கி பழகினார். இதனால் இம்மூன்று கருத்துகளின் தாக்கத்திலும் தனது படைப்புகளை கவிதை, கதை, நாடகம், கட்டுரை என பல்வேறு வடிவங்களில் உருவாக்கினார். அப்படைப்புகள் புதுவை முரசு, குடியரசு, நகரதூதன், சண்டமாருதம், விடுதலை, புது உலகம், பொன்னி, போர்வாள், திராவிட நாடு, முரசொலி, தமிழரசு, தென்றல், மன்றம், கழகக்குரல், திராவிடன், தொழிலாளர் மித்திரன், நம்நாடு, அறிவுக்கொடி உள்ளிட்ட பல இதழ்களில் வெளிவந்தன. அவை பின்னாளில் நூல்களாக வெளியிடப்பட்டன. சுயமரியாதை இயக்கத்தவரான புதுவை சிவம் அவ்வியக்கத்தின் கொள்கைப்படி வேள்வி வளர்க்காமல் மறையோதாமல் பாரதிதாசன் தலைமையில் 1940ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் நாள் ஜெகதாம்பாள் என்பவரை சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டார். 1949ஆம் ஆண்டில் அண்ணாதுரை திராவிடர் கழகத்தில் இருந்து விலகி திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய பொழுது புதுவை சிவமும் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேர்ந்தார்.
பின்னர் அக்கழகத்தின் சார்பில் புதுச்சேரி நகரமன்றத் தேர்தலில் முத்தியாலுப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். பின்னர் புதுச்சேரி நகர மன்ற துணை மேயராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு புதுவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு 1969ஆம் ஆண்டு முதல் 1975ஆம் ஆண்டு வரை அதன் உறுப்பினராக பதவி வகித்தார். தமிழக அரசு புதுவை சிவம் அவர்களுக்கு 1983ஆம் ஆண்டு பாரதிதாசன் விருது வழங்கிச் சிறப்பித்தது. பன்முகத் திறமை கொண்ட புதுவை சிவம் அவர்கள் 1989ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி காலமானார்.